எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை நேர வகுப்பு. மனிதனுடைய காலையில் நம்ம அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு வகுப்பு நடத்தும் பொழுது, அதிகாலை வகுப்பு நடத்தும் பொழுது சில தகவல் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலாம், வீடியோ ஓடிட்டு இருக்குது, சரிங்களா?
சரிங்க.
நேற்று வந்து தவறாக, நேற்று பேசும்பொழுது த எழுபத்தி மூணாம் பக்கத்தில் தவறாக முடிக்கப்பட்ட, அதாவது உணவு பழக்கத்தை மாற்ற தெரியாதவர், அதாவது ஒன்றுமே இல்லை, உணவு பழக்கத்தை மாற்றின உடம்புல இருக்கிறது எல்லாமே மாறுது.
சரிங்க. பார்க்குறேன்.
அப்படிங்கிற விஞ்ஞானம். உணவு பழக்கத்தை மாற்றுகிற பொழுது பசி தாகத்திலிருந்து எல்லாமே மாறுது. பசி தாகம் தான் அடிப்படை அப்படிங்கிறது எந்த விஞ்ஞானியும் சொல்றதில்லை. ஆரோக்கியத்துக்கு அடிப்படை பசி தாகம். பசி தாகம் தான் பிறவி நோய். அதை நம்ம யாரும் சொல்ல மாட்டானுங்க, ஏன்னா சொல்ல தெரியாது. ஏன்னா மனம் அவங்க வேலை செய்யறதில்லை. யாருக்கு மனம் வேலை செய்யறதில்லை? ஆராய்ச்சியாளருக்கு மனம் வேலை செய்வதில்லை. நாம தான் மனதை வைத்து வேலை செய்கிறோம். மனம்தான் வந்து பசி தாகத்தை சொல்லுகிறது. அந்த வெள்ளைக்காரங்கள் என்ன பண்றாங்கன்னா பசி தாகத்தை பற்றி பேசுறது இல்லை, உணவு பழக்கத்தை மாற்றி பேசுறது இல்லை. அறிவாளிகள் மாதிரி கோட்டு போட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க. அறிவாளிகள் மாதிரி சட்டையை போட்டுட்டு உட்காந்துட்டு ஆஹ் உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க.
போட்டு போட்டு போ
அறிவே கிடையாது கொஞ்சம் கூட. இப்போ கூட தான் பேசியிருக்கேன். பண்ண உணவு பழக்கத்தை மாத்துறதுனால நோயே நல்லாகுதுன்னு இது இந்த குறைஞ்ச வச்சு அறிவு கூட வெள்ளைக்காரங்களுக்கு கிடையாதுன்னு கேட்குறேன். அதுதான் அவனுடைய புலன்களை தாண்டாத இழிநிலை. அவன் அவனுடைய இழிநிலை அதுதான் காரணம். அந்த இழிநிலையும் அவன் பகுத்தறிவு தாண்டல, ஆஹ் புலன்களை தாண்டவில்லை. புலன்களை தாண்டணும், பகுத்தறிவை தாண்டணும், பரிணாமத்துல ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கணும். இந்த ஏழாம் அறிவுங்கிறது இயற்கையாக இருக்குது. இருபதாயிரம் ஆண்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு, பட் எந்த நாட்டிலையும் கிடையாது. இருபதாயிரம் ஆண்டு தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் இந்த ஏழாம் அறிவு அடிப்படை இருக்கு. ஏழாம் அறிவை பற்றி பேசுறதே தமிழர்கள் தான். என்னது?
தமிழர்கள் மட்டும் தான்.
தமிழ் மெய்யியல், தமிழர்கள் இல்லை. த தமிழர்கள் வேற, தமிழ் மெய்யியல் வேற. தமிழ் மெய்யியல் படிக்கிறதால் தமிழராக முடியாது. அந்த மெய்யியல் என்ன சொல்லுது? அப்ப இயற்கை அறிவியல் என்ன சொல்லுது? தமிழர்கள் என்பவர்கள் இயற்கை மெய்யியலை பற்றி பேசுகின்றவர்கள். அதான் விஷயமே. இப்ப இருக்கிற தமிழ் எவனுக்கும் தெரியாது. இப்ப இருக்கிற தமிழர்களுக்கு தன்னுடைய சொந்த சொந்த அறிவியல தெரியல.
யாருக்கும் தெரியாது.
சொந்த அறிவியல
தெரியல.
ம் கடைசியில் என்ன பண்றீங்க? வெள்ளைக்கார அறிவியல பிடிச்சிட்டீங்க, நாசமா போயிட்டீங்க. அதனாலதான் எல்லா தமிழ் பேசுங்க அத்தனை பேரும் ஆங்கில மருத்துவம் பண்ணிட்டு இருக்கானுங்க. தமிழ் பேசுங்க அத்தனை பேரும் தமிழ் மெய்யியல் என்ன சொல்லணும் பாருங்க. மெய்யெல்லாம் உண்மையை கண்டுபிடிக்கிற அறிவியல், இயற்கை அறிவியல். அப்ப தமிழுக்கும் தமிழ் தான் முதல் முதல்ல இயற்கை அறிவியலை பத்தி பேசுகிறது. ஆறு அறிவை பத்தி பேசுகிறது, ஏழாம் அறிவு மனதை பத்தி பேசுகிறது, ஓர் அறிவு தாவரத்தை பற்றி பேசுகிறது. அது மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சமே இடமும் காலத்தை அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லுது. இந்த விண்வெளியே இடமும் காலமும் டைம் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அடிப்படையாக கொண்டதுங்க அப்படின்னு எத்தனை பத்தாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே சொல்லுது. ஆனால் நாம் என்ன பண்ணிட்டோம்னா, மேற்கு நாட்டு படையெடுப்பால் நம்ம கலையை நம்ம இழந்துட்டோம். சரியா? இப்போ மீண்டும் அந்த எழுபத்தி மூணு பக்கம் வருவோம். எழுபத்தி மூணு பக்கத்துல
உண்ணா நோன்பை முடிப்பது.
ஆ ஆ இந்த உண்ணா நோன்பை முடிக்க இந்த மாதிரி ச- சரியான அப்படின்னா ஒருத்தர் வந்து அஹ், உணவு பழக்கத்தை மாற்றிக்கிறார் அப்படின்னு, உணவு பழக்கத்தை மாற்ற போறாரு அல்லது வந்து உணவு பழக்கத்தை விட போறாருன்னு சொன்னா, ஏற்கனவே மாற்று உணவு பழக்கத்திற்கு அவங்க மாறி இருக்க வேண்டும் என்பது அடிப்படை. மாற்று அப்ப மாற்று உணவு பழக்கத்துக்கு வந்தாவே நம்ம நல்லா ஆயிருது. அப்புறம் அதற்கப்புறம் அதை நிறுத்துறது என்பது வேற. மாற்று உணவுகளுக்கு மாறின உடனேயே த- தான் தான் நோய் நல்லா ஆகுதுன்னா இது எவ்வளவு பெரிய அறிவு. அது உணவு பழக்கத்தை மாத்துற தன்மை மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. உணவு பழக்கத்தை மாத்துறது, உணவு பழக்கத்தை ஒதுக்குறது, உணவு பழக்கத்தை கூட்டுறது, குறைக்கிறது. இப்போ நான் இவ்வளவு சாப்பிட்டா அப்ப இதெல்லாம் மனம் விரும்பி தான் சாப்பிட்றது. மனம் விரும்பி நம் மனம் விரும்புவதற்கும் நாம் சாப்பிடுவதற்கும் அளவுக்கு சம்மதமே கிடையாது. நம்ம விருப்பப்படி எவ்வளவு வேணா சாப்பிடலாம், விருப்பப்படி எவ்வளவு வேணா குறைக்கலாம். இதெல்லாம் இயற்கையில யாரும் கட்டுப்படுத்தவே முடியாது. இயற்கையில யார் நமக்கு நமக்கு அளவு ஆஹ் நமக்கெல்லாம் அளவுகோலே கிடையாது.
யாருமே கட்டுப்படுத்த
இவ்வளவு சாப்பிட்டா நல்லாகும், அவ்வளவு சாப்பிட்டா குறையும் அப்படிங்கிற அளவுகோலே கிடையாது. நீங்க விரும்பினா என்ன வேணா பண்ணலாம். இந்த அப்ப அளவுகளே சொல்ல முடியாது மனித உடலுக்கு. மனிதன் பழக்க வழக்கத்துக்கு அளவுகோலே கிடையாது.
அளவுகள்.
ஏன்னா மனித மனம்தான் தீர்மானிக்கிறது அளவுகோலை. அளவுகோலை அந்த என்ன கொடுக்க வேண்டும் என்ன போடணும்னு அவன் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் உடம்பை கெடுத்துக் கொள்கிறான். அப்ப உடம்பை இந்த அளவுக்கு கெடுத்துக்கொள், இந்த அளவுக்கு கூட்டிக் கொள்ளுதான் நாம சொல்றோமே தவிர முழுமையாக சுத்தப்படுத்துறதும் கூட்டுறதெல்லாம் காரணம். ஆர- ஏன் எந்த அளவுக்கு ஆரோக்கியம் இல்லைன்னா அந்த அளவுக்கு நீ உணவு பழக்கத்தை மாத்திக்கலன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு உணவு பழக்கத்தை மாத்திருக்க அப்படின்னா அந்த அளவுக்கு உணவு குறையும்னு அர்த்தம். இதெல்லாம் இயற்கை இருக்கிற அறிவியல். அப்ப ஆற்றலை எங்கிருந்து எடுத்துக்கிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆற்றல் கிடைக்கிறப்போ உங்க சம்பளம் இலவசமா சார்ப சம்பளம் உங்களுக்கு இலவசமா கிடைக்கிறப்ப ஏப்ப கூலி வேலைக்கு போறேன்னு கேட்கறேன். சம்பளம் இலவசமா வர்றப்போ நீ ஏன் எதுக்கு போற?
கூலி வேலைக்கு.
ஆஹ் உங்களுக்கு சம்பளம் இலவசமா வருது, ஆரோக்கியம் இலவசமா வர்றப்போ ஏன் ஆரோக்கியத்துக்கு செலவு பண்றேன்னு கேட்கறேன். இதுதான் இயற்கை. அப்ப அடிப்படை என்பது நமக்கு இங்கதான் மாட்டிக்கிறோம். சரியா? ஆக என் வாசகர்களுக்கு நான் எழுதி குறிப்பிட்ட பின்வருமாறு நான் உங்களை ஒரு நாள் கூட முழு பட்டினி இருக்க சொல்லவில்லை, சொல்வதில்லை.
ம். சரி.
உணவு பாதையில் அன்றன்றைக்கு படியும் விஷங்களை பாருங்க. உணவு பாதையில் அன்றன்றைக்கு படியும் விஷங்களை ஒவ்வொரு நாளும் வெளியே எடுத்து விடும்படி வெளியே எடுத்து விடும்படி ஆகார நியமங்களை அமைக்கிறேன். உடல் முழுவதும் சுத்தமான பின்பு அதை சரிபார்க்க சரிபார்க்க மட்டுமே கடைசியில் நீண்ட உபவாசத்தை அனுமதிக்கிறேன். நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம்தான் நீங்கள் நீண்ட கால உபவாசத்தை என்ன பண்றான் நாம ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இதுதான் அடிப்படை விஷயமே. இப்போ நான் ஒண்ணுமே சொல்லல, தினமும் படிக்கிற விஷயத்தை எடுக்கிற மாதிரி உணவு பழக்கத்தை சொல்லித்தர்றோம். அதற்கப்புறம் அதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் தான் நீர் பயிற்சி செஞ்சு பாருங்க, அல்லது காற்று பயிற்சி செஞ்சு பாருங்க. உடம்பு அப்படி மாறிட்டே போயிட்டே இருக்குது. முழுமையா உணவு பழக்கத்தை நிறுத்துறது. அது உணவு பழக்கத்தினால் ஆரோக்கியம் இல்லாத பொழுது நாம் என்ன பண்றோம், உணவு பழக்கத்தை நிறுத்திக்கிட்டே வர்றோம். அது மாற்று உணவு பழக்கத்தை பயன்படுத்திக்கின்ற பொழுது அதுக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிருது. தொடங்கிய மறுநாளே தொடங்கி எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்தை அது வேலையை தொடங்கிறது. தொடங்கிய
ஆ எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்திலேயே.
ஆமா, அதை தான் சொல்றேன். அப்ப எழுபத்தி ரெண்டு மணி நேரங்கிறது உச்சகட்ச நேரம். அதனாலதான் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தா ஆட்சி எதில் நடக்கும் கேட்டீங்கன்னா, இந்த கடுமையான உங்களுக்கெல்லாம் பெரிய நோய் கிடையாது. இந்த சர்க்கரை நோய் தான் உங்களுக்கு. சர்க்கரை நோய், அப்புறம் வந்து சிறு சர்க்கரை நோய் வந்துச்சுன்னா அதுலேருந்து பிசு பிசு பாய் சிறுநீரக நோய் ரொம்ப கொடுமையானது. சர்க்கரை நோயே வந்து ச- சகிக்க முடியாத அழுகல் நோய். அது சர்க்கரை நோய் என்பது உலகத்திலே மோசமான ஒரு ந பிணம் தான் அது. அது நடமாடுகின்ற பிணம். நடமாடுகின்ற
இல்ல.
எது? சர்க்கரை நோயாளி.
ஐயா நேத்து போட்டிருந்தீங்களே ஒரு வீடியோ அந்த கிரானைட் பீசஸ்.
ஆமா,
அது வந்து இதுங்களே சிறுநீரகம்.
கிரானிக் டிசீஸ். ஆ யாரு அவரை ஒரு
நேத்து ஒருத்தர் புதுசா ஒருத்தர் வந்திருந்தார்.
ஆ நேத்தா?
காலையில போட்டிருந்தீங்க அந்த வீடியோ.
ஆ சிறுநீரக நோயாளியா? மொட்டை அடிச்ச மாதிரியா?
ஆ ஆமாங்க ஐயா.
ஆமா, சிறுநீரக நோயாளியை பத்தி கேட்டிருந்தார் என்கிட்ட. ம் ஆ, சிறுநீரக நோயா, சிகேடி சிறுநீரக நோயா.
சரி.
அது வந்து ஒரு நாலு நாள் ஆச்சு, மூணு நாலு நாள் ஆச்சு. ஆ, பணம் கட்டிட்டு வரேன்ட்டு இருக்காரு. வ- வரேன்ட்டு இருக்காரு. வந்தால் நல்லது. அவருக்கு வீடியோலாம் அனுப்பிச்சிட்டேன். ஆ, பணத்தை கட்ட சொல்லியிருக்கிறேன். கட்டினா சொல்லிக் கொடுக்கலாம். அவர் தெரியும் என்ன இல்லாட்டினா நீங்கள் சொல்லிட்டேன், முப்பத்தாறு மணி நேரம் மூணு நாள் ஓய்வு கொடுத்தா சரியா போயிடும். மூணு நாள் ஓய்வு கொடுக்கலாம். அது ஓய்வு கொடுக்கறத சிறுநீரகம் வெளியே சிறுநீர் வேலை செய்யறத நீங்க ஒரே நாள்ல கண்டுபிடிச்சிடலாம். சிறுநீர் வந்து சிறுநீரகம் வேலை செய்வதை இருபத்தி நாலு மணி நேரத்துல கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை மணி நேரத்துல?
இருபத்தி நாலு மணி நேரத்துல.
அவன் வருஷ கணக்கா டயாலிசிஸ் பண்ணி பண்ணி சாவடிச்சிருவான். அதுதான் அவனுடைய கொள்கை. அது மருந்தருடைய கொள்கை. அவனுக்கு அந்த அறிவே, அது வெள்ளைக்காரனுக்கு அறிவே குறைவா இருக்குதுங்கிறது இதுதான் அடிப்படை.
ஆமாங்க.
இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க அமைதியா இருக்கணும்.
அப்ப
அது இருபத்தி நாலு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தே இருக்கணும்.
ஆஹ் வயிறு ஓய்வு கொடுக்கறப்ப தானாக மஞ்சளா பிரிய ஆரம்பிக்கும். அப்ப மஞ்சளா பிரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க உடனே ஒரு கீரை கடைசல் சாப்பிடணும். ஒரு கீரை கடைஞ்சி சாப்பிடணும்.
சரி.
கீரை கடைஞ்சி சாப்பிட்டா ஆனா அதுக்கு வந்து இப்போ நீங்க என்ன பண்ணணும், இனிமே குடலை வந்து கழுவி விட்டுறணும். மலை குடலை கீழே இருக்கிற மலை துவாரத்தை கொப்பிச்சு விடணும். அது எந்த அடப்பு இல்லாமல் பண்ணிக்கணும்.
சரி.
தினமும் ரெண்டு இடம் மூணு இடம் பண்ணணும். கடுமையான ஓய்வு கொடுக்க நகரக்கூடாது. என்னது எங்கேயும் போய் ஆளை முடிச்சிருவீங்க. விஷம் எடுக்கிறப்ப பயங்கரமா, அது கொடூர விஷம். அது சீக்கடின்னா சாதாரண விஷயம் இல்லை. அதாவது இது மு- இதனுடைய முத்துன ஸ்டேஜ் தான் இது. சக்கரனுடைய முத்தி போனதான் அது வரும். ஏன்னா அது பிரிக்கவே முடியாது. அந்த பிசு பிசுப்பு அதனால பிரிக்கவே முடியாது. பிசு பிசுப்பை
பிரிக்க முடியாது.
சக்கரை நோய்கள் பிசு பிசு போயிடும், ஒன்றும் இல்லை. டென்சிட்டி அதிகமாயிரும். டென்சிட்டி
அதாவது ரத்தத்தோட டென்சிட்டிங்களா ஐயா?
ஆமா, இயற்கை அடர்த்தியே வராது.
ஆ.
இப்ப இப்ப இதுல வந்து இயற்கை அடர்த்தி வந்துகிட்டே இருக்கு. நம்மளது மட்டும்தான் இயற்கை அடர்த்தி.
ம்.
இயற்கை அடர்த்தி வந்தா தான் எல்லாமே வேலை செய்யும். உடம்புல பன்னிரெண்டு வகையான அடுக்குகளும் பல்வேறு வகையான உறுப்புகளும் அத்தனை வேலை செய்யும். நாம உ- நம்- நம்மளுடைய மனதனுடைய மனம் மனம் எல்லாமே இந்த மனம் பண்ற மனமும் மனம் வந்து உடம்பை கெடுக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. அது அது என்ன பண்ணுதுன்னா அதுக்கு போதையில வச்சுக்குது உடம்ப. போ- அது எதுனா மனம் வந்து ஆராய்ச்சி பண்ண விடாம உடம்பை கெடுத்து விட்டுருது. ஆராய்ச்சி பண்ண விடாம
எடுத்து விட்டுறது.
கெடுத்து வச்சு நீ நீ வந்து அப்படியே ச- ஒண்ணுமே தெரியாம செ- செத்து போயிடணும். ஒண்ணுமே தெரியாம.
எடுத்து போயிடணும் அந்த மாதிரி வச்சுக்கிறது.
ஆஹ் எப்படி பாருங்க, ஒண்ணும் தெரியாம மவனை நீ செத்து சுடுகாடாயிரணும், அவ்வளவுதான். போனா நீ அங்க கு- போயிரு, பூமிக்குள்ள போயிரு, அல்லது உடைச்சிட்டு மேல வாங்குது. இதெல்லாம் பயங்கரமான ஒண்ணுமே இல்லை. அதுலதான் விஷயமே இருக்குது. அப்படி ஆன் ஆஃப் அவ்வளவுதான். ஆன் பண்ணா மேல்நிலை, ஆன் பண்ணலைன்னு நம்மளுக்கு கீழ்நிலை தான். ஒண்ணுமே இல்லை இதுல. ஆராய்ச்சி பண்ணா ஒண்ணுமே இல்லாததுக்கு இத்தனை புத்தகம், இத்தனை கதைகள், இத்தனை சித்தர்கள், இத்தனை மெஞ்ஞானிகள், இத்தனை விஞ்ஞானிகள், இத்தனை வந்து ஒரு ஆன் ஆஃப் பண்ண தெரியல. என்ன பண்ணி தொலைகிறது. நானும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், இதுல ஒண்ணுமே இல்லையே. இதுக்கு என்னடா இவ்வளவு ஃபீஸு, இதுக்கு கட்டணம். நான் ஒரு ஃபீஸ் போடுறேன், வெள்ளைக்காரன் ஒரு ஃபீஸ் போடுறேன். நான் போடுற ஃபீஸு ரொம்ப கம்மி, அவன் போடுற ஃபீஸ் அஞ்சு கோடி பத்து கோடி, படிக்கிறதுக்கு மூணு கோடி ரெண்டு கோடி ஒரு கோடிங்கிறான். இதை படிக்கிறதுக்கு எல்லா நாடும் ஓடுறானுங்கடா. எல்லா நாடு உலகத்துல எம்பிபிஎஸ் படிக்க சொல்லிக் கொடுக்குற நாடே கிடையாது. எல்லா நாட்டிலும் எம்பிபிஎஸ் இருக்குது. ஆனா எவனும் ஆரோக்கியம் தர்றதில்லை. எவனும்
ஆரோக்கியம் தர்றது.
நம்மளது பார்த்தா மலிவா இருக்குது, வாங்கணும்னு வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா இங்க நம்ம பணம் கேட்கறோம். ரெண்டாவது உணவு பழக்கத்தை மாத்த சொல்றோம். அது என்ன உணவு பழக்கத்தை மாத்துறது? உணவு பழக்கத்தை மாத்திரம் நீயே நல்லாயிருவ. அது எப்படி நல்லாகும்? அதுதான் அதுக்கு அதுக்கு பிலாசபி தெரியும். எல்லாத்துக்கும் தத்துவம் தெ- எல்லாத்துக்கும் தத்துவம் இருக்குது.
ஆமாங்க.
ஆங்கில மருத்துவத்துக்கும் தத்துவம் இருக்குது, சித்த மருத்துவத்துக்கும் தத்துவம் இருக்குது, ஆயுர்வேதம் எல்லாத்துக்கும் பிலாசபி இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சாதான் இன்னைக்கு காய்கறிக்கு மாற முடியும். சும்மா காய்கறிக்கு மாறுறது சாதாரண விஷயம் இல்லை. காய்கறி மாறுவதற்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். காய்கறி மாறுவதற்கு
எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா ஆமா, சும்மா எப்படி எதுக்கு மாறணும்? இலக்கு இப்ப எதுக்கு மாறணும்? எதுக்கு நீ மாறாம இருக்கிற? இப்ப நீ மாறாம இருக்கிறதுக்கு காரணம் ஒரு கொள்கை இருக்குது, மாறுவதற்கு ஒரு கொள்கை இருக்குது, அவ்வளவுதான். நீ மாறாம இருக்கிறதுனா எல்லாரும் இருக்கிறாங்க, நானும் இருக்கிறேன், மறுபடியும் எல்லாரும் அதே மாதிரி தான், அது ஒரு கொள்கை. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்படி மாறுனா உடம்பு இப்படி எல்லாம் மாறிட்டு போகுது, இதுக்கு ஒரு கொள்கை, இதுக்கு இலக்கு இருக்குது. இது வந்து அ, வேற கோள்களை போய் குடியேறி வாழ்வதற்கான இலக்கு. அது மட்டும் இல்ல, இந்த தொழில் வந்து செய்யணும். அந்த காலத்துல செஞ்சிருக்கிறாங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கிறாங்க. இதை நீங்க செஞ்சு நீங்க பொருள் ஈட்டலாம். அதை நீங்க அறிவில நிரூபிக்கலாம். நீங்க அறிவில் நிரூபிச்சுட்டு வர்றீங்க. இப்ப இப்பவே அந்த அந்த உடம்பு மாறிட்டு வருதுன்னா நீங்க செக் பண்ணி தினம் எழுத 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 அதுலயே தெரிஞ்சு போச்சு. அஹ் நீங்க அஹ், சிறுநீர் அஹ், சோதனை பண்ணிக்கலாம், ரத்தத்தை சோதனை பண்ணிக்கலாம், ரத்தத்துக்கு உப்பு சோதனை பண்ணிக்கலாம், ப்ரெஷர் தினம் பார்த்துக்கலாம். ப்ரெஷர் பார்க்கறது கூட எளிமையா இருக்கு. நீ ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயே இருக்கு. அப்புறம் கை வச்சு தான் இப்போ ப்ரெஷர் காட்டும். இது பிளட் ரிப்போர்ட்னா அது ஷாம்பிள் எடுத்து காட்டணும். அது அதுக்கு அந்த கிளிப்ல இருக்கு, பண்ணிக்கலாம். அஹ் அது பிளட் யூரின் எல்லாம் பார்த்துக்கலாம். ஹார்ட் பீட்டிங் வந்து ஆம்பியரே இதே இருக்குது, செல்போன்லேயே ஆம்ப் இது இருக்குது. அது சொட்டீங்கன்னா அது கையில் இருக்கிற பல்ஸ் அது காட்டும். இதெல்லாம் வந்தாச்சு. இது மினி கிட்டு மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் வந்தாச்சு. இப்ப எல்லாமே நம்மளே பண்ணிக்கலாம். வெளிநாட்டுல எல்லாம் அப்படித்தான். லேபே சின்ன குட்டி லேபே வீட்டுல வச்சுக்கிறானுங்க. அவனுங்க பெட் பார்த்துக்கிறானு, ப்ரெஷர் டயலிசிஸே பண்ணிக்கிறானுங்க வீட்டுல. அவ அவன் அப்படியெல்லாம் வந்துருச்சு வியாபாரி கடையில. கொடுமை அது. அவன் அப்படியே பிண மாதிரியே இருக்கணும், எங்கேயும் போக முடியாது. என்னது,
எங்கேயும் நகல முடியாது.
அப்புறம் என்ன வாழ்க்கை இது? <laughs> எங்கேயும் போக முடியாது. ஜெயிலுக்குள்ள போட்ட மாதிரி டயாலிசிஸ் பண்ணிக்க வேண்டியது, தி- பன்னிக்குட்டி மாதிரி தின்னுக்க வேண்டியது, சுத்தப்படுத்த வேண்டியது. அப்ப அவனுக்கு என்ன வாழ்க்கை? இந்த பிராய்லர் கோழி மாதிரி அந்த கம்பி கொண்டு விட்டு வெளியே வர முடியாது. பிராய்லர் கோழி திங்க வேண்டியது, சேர வேண்டியது.
ஜெயில் வாழ்க்கை ஜெயில் வாழ்க்கை மாரி தான்யா.
ஆமா, பிராய்லர் கோழி வாழ்க்கை தான், வேற ஒண்ணுமே இல்லை. பிராய்லர் கோழி மாதிரி கோழி பண்ண, நாமக்கல் கோழி பண்ண மாதிரி உள்ள போட்டா அவன் சாகிற வரைக்கும் உள்ளே தான் இருக்கணும். கொடுமை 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 அப்பா கொடுமை. ஒண்ணும் இல்லை. எப்படி நம்மள இந்த அடிமை ப- எப்படி ஒரு ஒரு சின்ன இடத்துல மாத்த விடாம இ- இந்த இந்த ஆரோக்கியத்தை மாத்த விடாம இந்த தமிழ்நாட்டுல எவ்வளவு எவ்வளவு மூடத்தனமா இருக்காங்க. அதாவது ஹம், ரொம்ப அறிவாளிகளும், அதாவது குறைந்த மூடத்தனமுடையவர்கள் தமிழர்கள். ஏன்னா கிட்டத்தட்ட பத்து இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சகல கலைகளும் கற்றவர்கள் தான் இன்று அறியாமத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள். அறியாமையின் உச்சத்தில் இருக்கிறது தமிழர்கள் தான். தமிழ் தமிழ் மெய்யியல் தெளிவாக இருக்கிறது. காரணம், அவங்க வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை படிக்கிறனால எல்லாமே போச்சு. இப்பதான் என்ன சொல்றீங்க, இந்த படிப்பதே வீணுங்கிறீங்க. வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டமே தவறுன்னு இப்பதான் உணர ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாருமே. மதிப்பெண் கல்வி முறை தவறே.
ஆமாங்க.
அதாவது நீ டிகிரி வாங்குறதுனாலே நீ தகுதி உள்ளவனா இருக்க முடியாது. டிகிரி வாங்கிட்டு எப்படி தகுதி உள்ளவனா இருக்க முடியும்?
எப்படி எந்த வகையில தகுதி? நீங்க ஒரு டிகிரி வாங்க, ஒரு டிகிரிங்கிறது வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது, வெள்ளைக்காரனால் உருவாக்கும். அது வாங்கினா எப்படி நீங்க அறிவாளி எல்லாம்?
ஆமா.
அஹ் இப்ப ஏதோ ஒரு துறையில வாங்குறீங்க, பிஏ படிக்கிறீங்க. பிஏனா எத்தனையோ பிஏல பத்து வகை இருக்கு, இருபது வகை இருக்குது. அப்புறம் பிஏ, பிஎஸ்சி, பிகாம் எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான் இல்லையா? அதுல என்ன நீ க- புதுசா கண்டுபிடிச்சிட்ட?
பழைய மெத்தட் தான்யா இருக்குது.
அதே தான் இருக்கேன். அவனும் பிஎஸ்சி படிச்சிருக்கேன். இப்ப பத்து பேர் படிச்சு, பத்து பேர் பிஎஸ்சி படிச்சிருக்கீங்க, பி பிஏ படிச்சிருக்கீங்க, படிச்சுட்டு வெளியே வர்றீங்க. அது என்ன இந்த பத்து பேத்துல என்ன வேறுபாடு இருக்குது? இந்த பத்து பேத்துல
என்ன எந்த எந்த வேறுபாடுமே இல்லையே.
அப்புறமா எனக்கு வேலை கொடுன்னு கேட்டா எப்படி கொடுக்க முடியும்? ஏன்னா அத்தனை பேர் எப்படி அது எங்கதான் மாட்டிக்கிட்டானுங்க. இப்ப அதை தான் திருப்பி நீ செய்முறை கேள்விக்கு வாடாங்கிறான். இப்பதான் வர்றானுங்க. என்னது நீ என்ன செய்யறாய்?
சரி.
இப்ப எல்- ஆமா, இப்ப உலகம் என்ன பண்ணுதுன்னா, எல்லா உலகத்துல எல்லா யூனிவர்சிட்டியும் புரிஞ்சுக்கிட்டானுங்க. இனி இந்த டிகிரி வேலைக்காக முடிவு பண்ணிட்டானுங்க. என்னது
டிகிரி மேல வேலைக்கு ஆகாது.
அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதெல்லாம் வெளிநாட்டுல முடிவு பண்ணியாச்சு. அதனாலதான் செய்முறை கொண்டு வந்துட்டானுங்க. இந்தியாவில் இது ஒழிக்கப்படணும். அதாவது இந்த கல்வி முறை ஒழிக்கப்பட்டு செய்முறை மட்டும் இருக்கணும் எல்லாமே. முதல்ல இந்த ம- மதிப்பெண் கல்வி முறை ஒழிக்கப்பட வேண்டும்ங்கிறத வெளிநாட்டுக்காரன் மாறிட்டு எலன் மாஸ்க் கூட அறிவிச்சிருக்கேன், நீ அதெல்லாம் வேண்டாம், உன்னோட டிகிரி ஓரமா வை, உனக்கு கண்டுபிடிப்பு திறமை இருக்க எங்கிட்ட அப்ளை பண்ணுங்கிறான். என்னது என்ன கண்டுபிடிச்சிருக்கிற, என்ன கண்டுபிடிச்சிருக்கிற, என்ன தீர்வு சொல்ல வர்ற?
எதுவும்
அவன் அதுதான் கேட்கறான். எங்க என்- என்னுடைய நிறுவனத்தை சேர்றதுக்கு எது தேவையில்லை, நோ டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்கான் பாருங்க. ஒரு அனுப்பிச்சிருக்கு பாருங்க. இதைத்தான் நாம சொல்லிட்டு இருக்கிற செய்முறை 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 திருப்பி சொல்றேன். இப்ப திருப்பி வர்றேன் பாருங்க. அடி வா, நீங்க சும்மா செய்முறை இல்லாம நீங்க படிச்சுட்டே இருந்தா நீச்சலே தெரியாதவன் நீச்சல் நீச்சலே தெரியாதவன் நீச்சல் நீச்சல் படத்தை படிச்சு ப- மதிப்பெண் வாங்கிட்டு போயிடுறான். அவன் வந்து எப்படி ட்ரைனரா வர முடியும்? அவன் எப்படி நீச்சல் பயிற்சியாளரா வர முடியும்? எப்படி அவன் வந்து அஹ், நீச்சலை போட்டி வெற்றி அடைய முடியும்? அவன் வெறும் தியரி படிச்சுட்டு நான் எனக்கு நீச்சல் தெரியும் அப்படிங்கிறது தியரி தெரியும், தியரின்னு பாடம். இப்ப இந்த பாடத்தை படிச்சுட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா தானே தெரியும். சும்மா நீர் நம்பர் வாங்கி வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? எத்தனை பேர் வாங்கி வச்சிருக்கானுங்க, ஒன்னும் யாரும் செய்ய முடியாது. என்னது
செய்ய முடியல.
நிறைய பேர் சென்னையில மட்டும் குறைஞ்சபட்சம் இரநூறு பேர் இருக்கு, குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் இந்த புத்தகம் இருக்கு. எவனும் செய்ய மாட்டாங்க. சொல்லித்தரக்கு ஆள் கிடையாது. படிச்சாலும் புரியாது, படிச்சாலும் புரியாது.
ஆமா.
ஏன்னா பூரா தமிழ்ல தொடங்குது எல்லாம். உடனே ஜெர்மன் டாக்டர் தொடங்குது, தமிழ் தொ- ஜெர்மனும் தமிழ் ரெண்டும் கலந்துருக்குது. ஜெர்மனி சொல்றது கரெக்டா, தமிழ் சொல்ற அஹ் சொல்றது கரெக்டா, வெங்கடேசன் சொல்றது கரெக்டா, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் வேணும். அதுக்கான சூழல் வீட்டுல இருக்கணும். வீட்டுல அந்த சூழலே இருக்காது. வீட்டுல மாட்டிட்டானுங்க. இப்ப நீங்க திருமணம் ஆகிறங்காட்டி டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறீங்க.
இருக்காது.
திருமணமானவன் தீந்தான். திருமணமானவன்
முடிஞ்சது.
முடிஞ்சது, அவன் அவன் மாறவே முடியாது. அவன் பாருங்க, நீங்க நீங்க திருமணம் ஆகல டக்குன்னு முடிவெடுத்துக்கிறீங்க, யாரை போட்டா என்னடான்னு.
ஆமா.
ஆனால் எ- நான் தான் திருமணமானவர் ரைட்டு, நான் ஆரம்பத்திலேயே மாத்தினேன். இப்போ அதனால நம்ம யாரையும் அதை பற்றி கவலைப்படுறது இல்லை. ஆனால் இப்ப புதுசா ஒருத்தன் திருமணமான கத்துக்கிட்டானா அவன் படுற பாடு இருக்கே, தீந்தான் அவன்.
அப்படியே சொல்லி பாருங்க, பைத்தியமானு கேட்போம். இப்ப நீ- யோசிச்சு பார்த்தா எவ்வளவு ஒரு பூகம்பத்தை நீங்க கிளப்பிருக்கீங்க தெரியுமா? நீங்க ஒரு பூகம்பத்தையே கிளப்புறீங்க. நீங்க உங்களுக்குள்ள ஒரு பூகம்பத்தை கிளப்பிறீங்க. இது வரைக்கும் தெரியாம போச்சு. ஆமா, அஹ் இது தெரியாம போச்சுங்கிற பாரு. அது மாதிரி இதேதான் ஆச்சரியமா இருக்கு. அஹ் இதுதான் ஒரு சின்ன விஷயத்தை கு- அதாவது இது அற்பமா நினைச்சிடக்கூடாது.
ஆமாங்க.
எதையும் அற்பமாக நினைக்க கூடாது. அதுல என்ன இருக்குன்னு பார்க்கணும். அது என்ன இருக்கணும் பார்க்கணும். ரைட். சரி சரி, அடுத்துல அடுத்து போலாம் ஐயா. ஆ? அஞ்சு நிமிஷம் பேசி நிறைவு செஞ்சுக்கலாம். சரி. ஆ மேற்படி புத்தகத்தில் பக்கம் பதினெட்டு பத்தொன்பதில் டாக்டர் அர்னோல்டு எகரட் அஹ், கிறிஸ்து பெருமானை பற்றி ஒரு பக்தி எழுதியிருக்கிறார். கிறிஸ்து பெருமான், அதை இயேசு கிறிஸ்தை பற்றி எழுதியிருக்காரு. பாலஸ்தீனத்தில் நாங்கள் பல மாதங்கள் தங்கி அங்குள்ள மக்களின் உணவு பழக்கங்களை கவனித்தோம். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாடு பாலஸ்தீனம். அதனால் அதனால் நான் பைபிள் பற்றிய புதிய ஏற்பாடு, நியூ டெஸ்ட்மெண்ட் பற்றி கொண்டிருந்த பல கருத்துக்கள் பெரிதும் மாறு. நியூ டெஸ்ட்மெண்ட் புதிய ஏற்பாடு பழைய ரெண்டு இருக்கு இல்லையா? அந்த பைபிள் மேல இருக்கிற கொள்கையா அ, இவன் வந்து இ- இவர் வந்து வேற ஒரு ப- அஹ், புதிய ஏற்பாட்டை பத்தி படிச்சிருக்காரு.
ஆமாங்க.
அங்க போனா பழைய வாழ்க்கை இருக்குது. அப்ப என்ன சொல்றாருன்னா, நான் படிச்ச பைபிளுக்கும் அங்க நேரடியாக போய் பாக்குறப்ப என்டையர் டிஃபரெண்டா இருக்கு. என்டையர்
டிஃபரெண்ட்.
ஆ இப்ப நான் வந்து இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எவனா ஒருத்தன் மொழிபெயர்க்கிறான். மொழிபெயர்த்து அந்த நாட்டுல கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அவன் அதை புரிஞ்சுக்கிட்டு அரைங்குறையுமா இருப்பான். நேர தமிழ்நாட்டுக்கு வர்றான். நேர என்னை ப- பாக்குறான்னு வச்சுக்கோங்க. நான் சொல்ற வித்தியாசமா இருக்கும். இல்லடா நீங்க பு- ஆ நான் கொடுத்த புத்தகம் தான். அவன் அவன் அறிவுக்கு தகுந்த மாதிரி மொழி மாத்திட்டு போயிட்டான். அது அவனுக்கு தகுந்த மாதிரி மாத்தி அவனை அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு அவன் எழுதி வச்சு அதை படிச்சுட்டு அவன் நினைச்சுக்கிறான், ஓ, இப்படி இல்ல, இங்க நேர்ல பார்க்கும் பொழுது நேர்ல உண்மையான அந்த தமிழ் மொழி படிச்சா தாண்டா இது புரியும் அப்படிங்கிறான். அதே மாதிரி தான் பைபிள்ல வந்து பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டு இருக்கு. அவரு New Testament, Old Testament, New Testament சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அவரு நியூ டெஸ்ட்மெண்ட்டை படிச்சுட்டு நேரா பாலஸ்தீன பாலஸ்தீனத்துக்கு போறாரு. அங்க போய் பார்த்தா எல்லாமே தலைகளா இருக்குது. எல்லாமே
தலைகீழ இருக்கு பழைய ஏற்பாடு.
அஹ், நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க, படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான். படிச்சவன்
ஆட்டக்கெடுத்தா எழுதலும் ஏட்டைக்கெடுத்தான்.
அந்த மாதிரி தான் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. ரெண்டாவது வந்து இயேசுநாதர் மறைந்ததுக்கு அப்புறம் ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையை துவக்கப்படுது. அப்ப இருநூத்தி ஐம்பது ஆண்டு என்ன நடந்திருக்கு யாருக்கு தெரியும்?
ஆமாங்க.
அப்பப்ப அப்பப்ப எழுதி அப்பப்ப பா அவர் முன்னாடி அவர் அவர் இருக்கிறப்ப யாரு எந்த அரசியும் இல்லை. அவர் யார் அவர் மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோமே. மறைந்து மறை மறைந்துட்டாரு இல்ல எப்படியோ ஒரு வகையில மறைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இருநூத்தி ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் எத்தனை தலைமுறை மாறி இருக்கு, எத்தனை கற்பனை, எத்தனை போலி, எத்தனை பொய் இருக்கும், எத்தனை
பொய் சொன்ன மாரி
அது எப்படி உண்மையை கண்டுபிடிப்பு?
மூணு ஜெனரேஷன் மாறிடுச்சுங்க.
மூணா நூறு ஆண்டுக்குள்ள ஏழுங்க, முப்பது ஆண்டு தான் ஒரு கணக்கு. முப்பது ஆண்டு,
சரி, சரி.
முப்பது ஆண்டு தான். ஏ எட்நூத்தி இருபத்தி நாலு பை பத்து கிட்ட பத்து மூணு இரநூத்தி ஐம்பது ஆண்டு கழிச்சு போய் ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும். ஆதாரத்தையே ஒத்துக்க மாட்டேங்கிறானாம நீங்க வந்து இத்தனை ஆதாரம் காட்டி இத்தனை எத்தனை பன்னெண்டு ஆதாரம் காட்டினா கூட ஒத்துக்க மாட்டேங்கிறான். இவன் இருநூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி இருந்தேன்னு சொன்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இதை போய் இந்த கூமுட்டைங்க நம்புறானுங்க பாருங்களேன். இந்த கூமுட்டைங்க
நம்புறாங்க.
இப்படித்தான் நபிகளை பத்தியுமே, இப்படித்தான் புத்தரை பத்தியுமே, இப்படித்தான் மகாவீரரை பத்தி கண்ட கண்ட கட்டுக்கதைகளா இருக்குது. என்னது
வெறும் கட்டுக்கதைகள் கதை.
எல்லாம் இருந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் பின்னாட வர்றவங்க தன்னுடைய வயிற்று பொழப்புக்காக தன்னை வந்து ஒரு அறிவாளின்னு காட்டுவதற்கு காட்டுவதற்காக எந்த தகுதியும் இல்லாத அந்த ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு அடிக்கிறது. ஜெராக்ஸ் வச்சுட்டு எனக்கும் தெரியுங்கிற மாதிரி. அப்படித்தான் இந்த மதங்கள்லாம் தப்பு தப்பா சொல்லி கொடுத்து மக்களை மடையராக்கி இன்னைக்கு நான் நாடு போற சண்டை போட்டுட்டு இருக்குது எல்லாமே. சரி, முடிச்சுக்கலாம். ஆக இது முடிச்சுக்கலாம். ஆக கிறிஸ்துவின் வாழ்க்கையும் உபதேசங்களும் தற்போது நமக்கு நன்றாக தெரிந்துள்ள இயற்கையின் உண்மைகளை அவருக்கு மேலான அறிவும் மேலான உடல்நலமும் கொடுக்கப்பட்டு அவற்றின் செய்திகளால் நிரப்பப்பட்டு இருந்தன.
ம்.
அவருக்கு பின் சுமார் பாருங்க நூற்றி ஐம்பது வருடங்கள்ங்கிறார். எத்தனை? நூற்றி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு, சுமார் நூற்றி ஐம்பதுங்கிறாங்க. இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். கழித்து அதே மற்றவர்களால் எழுதப்பட்ட போது பாருங்க, அது மற்றவர்களால் எழுதப்பட்ட பொழுது பல அறிவுக்கு பொருந்தாத செய்திகள் சேர்க்கப்பட்டு விட்டன. பாருங்க, இங்கதான் மாட்டிக்கிட்டாரு. அப்ப இவரே சொல்றாரு, அவரு இறந்து போய் காண போய் நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் எழுதுறான்னா அறிவுக்கு பொருந்தாத பல செய்திகள் சேர்த்து எழுதிட்டாங்க. நாம் சொல்றது சரியா இருக்குது இந்த இடத்துல. அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அவன் அவனுக்கு தன்னை ஒரு கதாநாயகனை பத்தி எழுதுற மாதிரி, என்னது, தான் ஒரு கற்பனை கதாநாயகத்தை பத்தி சிறப்பா எழுதுறது, இவனுக்கு மனசுக்கு தகுந்த மாதிரி எழுதிட்டு போயிடுறது.
சினிமா படத்துக்கு கதை எழுதுறது.
அதே தான் அதே தான் சினிமா படம் கதை எழுதுற மாதிரி அவன் தகுதியே இருக்காது, அவன் வள்ளல் மாதிரி எழுதுற மாதிரி. எம்ஜிஆரை பத்தியும் அவன் விஜய் எவனவன் நடிகர் கூத்தாடிகளை கூத்தாடிகளை பூராமே நம்புறான் பாருங்க. தமிழ்நாட்டுல எப்படி சீரழிஞ்சு போறதுக்கு காரணம் இந்த கூத்தாடிகளை பத்தி தவறான கற்பனை. கூத்தாடி வந்து சினிமாவுக்கு தான் கூத்தாடியே தவிர நாட்டுக்கு எப்படிங்க என்ன கேட்கறேன். அவன் திரைப்படத்துல கூத கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்க அப்படிலாம் வந்து இப்ப இன்னைக்கெல்லாம் பணம் சம்பாதிக்க, இப்ப சினிமால சேர்றதுக்கு கோடி, ஒரு படம் நடிச்சா நூறு கோடி வந்தாச்சு. நீங்க நூறு கோடி எந்த ஃபேக்டரி வச்சு தயாரிக்க போறீங்க? ஒரு படம் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நூறு கோடி வந்தாச்சு. இந்த நூறு கோடி எவனாலும் சம்பாதிக்க முடியாதுங்க. ஒரு நிறுவனம் வச்சு சம்பாதிக்கவே முடியாது. நிறுவனம் வச்சு
சம்பாரிக்க முடியாது.
ஆஹ் அது சூதாட்டம், அது தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் எல்லாம் கிளம்பிட்டு வர்றானுங்க. இப்ப இருக்கிற இந்த கூத்தாடி வர்றானே, ஏற்கனவே பல நூறு பத்து படத்தை நடிச்சிட்டு ஒரு நூறு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி பணம் இருக்கு இல்லையா, இது என்னடா பண்றதுன்னு பாக்குறான். கடைசியில இழிச்சவன் என்னடா அரசியல் என்னது
ஆமாய்யா.
ஆஹ் அந்த கூத்தாடி படத்தை அந்த சூதாட்டத்தை வச்சு ஏமாத்தி மக்களை மயக்கி அப்படித்தான் வரப்ப எம்ஜிஆர் கிட்ட பணம் வருதுன்னு அனுப்புங்க, மம்டி எடுத்து பாடுபட்டானான்னு கேட்கறேன். சொல்றாங்களே, என்னன்னு மம்டி எடுத்து பாடுபத்தியான்னு கேட்கறேன்.
இல்ல.
எல்லாம் கூத்தாடி சம்பாரிச்சது தானுங்க. என்னது?
எல்லாம் மக்களோட பணம்.
ஆஹ் மக்கள் அந்த ம- அந்த கூத்துக்கு மயங்கிடுறான், தன்னோட பொருளை இழந்துடுறான்.
ஆமா.
பொருளே வீட்டுக்கு பத்து ரூபா கொடுக்க மாட்டான், ஒரு திரைப்படம் பார்க்கறதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறான்.
இல்ல.
ஒரு வீட்டுக்கு பத்து ரூபா கொடுக்க மாட்டான். ஆஹ் கம்ப்யூட்டர் திரைப்படத்துல என்னென்ன லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் திரைப்படம் அதுக்கு சண்டை போட்டு போய் ஆயிரம் ரூபா கொடுத்து பாக்குறேன். இந்த கிரிக்கெட் கிரிக்கெட் பைத்தியம் இருக்கிற மாதிரி.
ஆமாங்கய்யா.
இதுதான் இந்த மாயைன்னு பேரு. இதுதான் இந்த இயற்கையினுடைய புரிய அறியாமை. இது பேர் அறியாமைன்னு பேருங்க. மாயைன்னு சொல்றான் பாருங்க, அதுக்கு கூட சரியான பொருள் அல்ல, அறியாமைன்னு தான் அதுக்கு பேரு. என்னது? அறியாமை.
ம்.
அப்ப நம்ம உணவு பழக்கத்தை இப்ப உணவு மாயைன்னு எழுதி வச்சிருக்கான். உணவு மாயை அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். உணவு அன்னம் மாயைன்னு எழுதி வச்சிருக்கான். அன்னம்னா உணவுன்னு தான் சொல்றான். அப்ப அதுக்கு என்ன தமிழ்ல நேரடி பொருள்? உணவை பற்றி அறியாமை. உணவை பற்றி
அறியாமை.
அவ்வளவுதான். அப்ப உணவை பற்றி அறியாமை. அப்ப உணவை பற்றி அறிந்தால் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். சரியா? அப்படின்னா இயேசுநாதர் வந்து உணவை பற்றி அறிந்திருக்கிறார் அப்படித்தான் சொல்ல முடியும். இப்ப அந்த உணவை பற்றி அறியாமல் நீ உள்ள போச்சுன்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறதோட நிறைவு செய்யலாம். சரியா? அப்ப ஒவ்வொரு உணவையும் நீங்கள் என்ன பண்றீங்க?
சரி.
இப்ப என்ன பண்றீங்க? இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. ஏன்னா நாம் பல்வேறு வகையான உணவுகளை பற்றி தவறான கற்பனை வச்சிருக்கிறோம். அப்ப சரி, மொத்தமா என்ன பண்ற? தப்பிக்க இருக்கு, மொத்தம் எல்லா பழக்கத்தையும் தூக்கி ஓரம் வச்சிடறோம். எல்லாம் இது எல்லாமே குற்றமுடையதான். உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளையுமே என்ன பண்ணுவேன்? உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே, நுகர்வு பொருள் அத்தனையுமே தன் தூய தண்ணீரும் தூய காற்றை தவிர வாயில் போடுகின்ற எல்லா பொருளுமே, எல்லா பொருளுக்குமே ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுத்து விடும். ஏதோ ஒரு பொருள்ல ஏதோ ஒரு வகையில
ரத்தத்தை கெடுத்து.
அவ்வளவுதான், ரத்தம் கெட்டு போச்சுன்னு முடிஞ்சுது. தண்ணியில வந்து நீங்க தூய்மையான தண்ணியில எதை கெடுத்தாலும் அது கெட்டு போயிடும் இல்லையா? தூய்மையான தண்ணியில அது அது பேர் கெட்டு போன தண்ணீர்னு அர்த்தம்.
ஆமாங்கய்யா.
அதனாலதான் பிஹெச் லெவல் மாறுது. இப்ப நீங்க பாருங்க, ஒரு மாசம் கழிச்சு நீங்க பிஹெச் லெவல் பாத்தீங்கன்னா, இப்ப பார்த்து வச்சீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பார்த்து வச்சீங்கன்னா பிஹெச் லெவல் கம்மியா இருக்கும். நன்கு சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி மூணு ஏழு புள்ளி நாலு வரும். இதுதான் உண்மையான பிஹெச் லெவல்.
சரி.
அந்த லெவல் வந்துட்டா உங்க உடம்பு வந்து நியூட்ரல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி.
நியூட்ரல், அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம, நல்லதும் தெரியாம கெட்டதும் தெரியாம அந்த நியூட்ரலா தான் இந்த உடம்பை வியங்குது. அந்த நியூட்ரல் அப்படிங்கிறத இந்த உடம்பு என்ன பண்ண விரும்புகிறது. அதே சமநிலைன்னு பேரு. என்னது?
சமநிலை.
சமநிலையில் தான் உலகம் சமநிலையை பெற வேண்டும், உயர்வு தாழ்வுடன் நிலை வேண்டும்னு ஒரு படம், ஒரு பாட்டு இருக்கிற மாதிரி இந்த உடம்பு சமநிலையை விரும்புகிறது. இந்த சமநிலையில் வச்சுக்கிறது தான் பெரிய விஷயம். ஆனால் மருந்து சாப்பிட்டீங்கன்னா, இப்ப மருந்து மாத்திரை மூலிகைகளை சாப்பிட்டா ஒன்னா மேல போயிரும், ஒன்னா கீழே போயிரும், ஒன்னா
மேல போயிரும், இல்லன்னா கீழ போயிரும்.
அப்ப இந்த நடுநிலைப்படுத்துறது இந்த கல்வி முறை. சரியா? மீண்டும் இதை பத்தி பேசுவோம். சரியா?
சரி.
வேற சந்தேகம் இருக்கா?
சரி.
அப்புறம் மேலும் பேசுவோம்.
இல்லங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஆ சரி.